அப்போ குழந்தைகளுக்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும்? எதை சொல்வது? பணத்தை முதல்ல நீங்க சலான் ஃபில்அப் பண்ணி பேங்க்லயோ போஸ்ட் ஆபீஸ்லயோ அந்த குழந்தை கையில கொடுத்து ஓபன் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. அது என்ன நினைக்கும் தெரியுங்களா? அப்பா ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாரு, நாலாவது அஞ்சாவது வந்து அது நான் ஃபில்அப் பண்ண போறேன்பான்னு சொல்லுவேன். அதுதானே மிக சரி. ஆகவே குழந்தைகளுக்கு பிராக்டிகலான லைஃப் கொடுக்கணும். நீ வேண்டாம், நீ வேண்டாம், எல்லாம் நானே கொண்டாந்துடுறேன், கேட்ட அடுத்த நிமிஷமே கொண்டு வந்துடுறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏமாத்துங்க. சில பொருள்களை வாங்கி கொடுப்பதில் தவிருங்கள், அல்லது காலதாமதமாவது செய்யுங்க. அந்த குழந்தைகளுக்கு பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தாருங்கள். அந்த குழந்தைகளுக்கு நாம் பல முறை முயற்சி பண்ணாதான் அப்பா கிட்ட வாங்க முடியுங்கிற அந்த முயற்சி, அந்த பயிற்சி, பிராக்டிஸா எப்படி பேசணும், அப்பாவை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாதானே அந்த குழந்தைக்கு. அது வாயை திறக்கிறதுக்கு முன்ன ஓடி போய் வாங்கிட்டு வந்தா அப்படி. இன்னைக்கு ஒரு பெரிய கொடுமை நடக்கிறது. அந்த காலத்திலெல்லாம் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுகிற பொழுது நிலாவை காட்டினார்கள், சோறு ஊட்டினார்கள்.
இப்போ ஃபோனு.
இன்று நாம் இந்த சாத்தானை குழந்தைகளுடைய கரங்களிலே கொடுத்து விட்டு இதை ஓபன் பண்ணிட்டு அது ஏதோ பார்த்துட்டு கிடக்கு. அப்ப அது சிரிக்கும் போது வாயை திறக்க பாருங்க, டப்புன்னு
கரெக்ட், கரெக்ட். அது ரொம்ப தப்பு.
அது ரொம்ப உத்து பார்த்துட்டு இருக்கும் போது விட்டுருது, அது வேற எதுக்கோ சிரிக்குது. அப்ப அந்த உணவு கவலத்தை உள்ள தள்ளுது. எவ்வளவு எந்திரத்தனமாக அந்த குழந்தையை நாம் பாவிக்கின்றோம். அது உயிருங்க, அது ஒரு ஆன்மாங்க. நீங்க டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்டா அந்த குழந்தை செல்லு பார்த்துட்டு தான் சாப்பிடும். நான் தவறா நினைக்க வேண்டாம், ஒரு தகவலுக்காக உங்களிடத்திலே நான் பணிவோடு கேட்கிறேன். சாப்பிட்றதுக்கு எவ்வளவு டைம் ஆகும்? எல்லாருக்குமே சொல்றேன்.
10 நிமிஷம்.
நிறைய சாப்பிட்றவனுக்கு 3 மணி நேரம் ஆகுமா?
10 நிமிஷம் தான் ஆகும்.
30 நிமிஷம் தாங்க மேக்சிமம்.
அரை மணி நேரம்.
இல்ல கால் மணி நேரத்தில் எல்லாமே முடிச்சிடலாம். அந்த கால் மணி நேரம் தயவு செய்து செல்போனை வீசி எறியுங்கள், தொலைக்காட்சி நிறுத்தி விட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா சாப்பிடாதே படுத்துங்க. எது சௌகரியமோ அது பண்ணுங்க. அந்த குழந்தைகளுக்கு இத்தகைய பண்புகளை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு 10 நாள் கற்றுக் கொடுத்துட்டா போதும். செல்போனையும் டிவியும் விட்டுட்டு வந்தாதான் சோறு போடுன்னு சொல்லுங்க. சோறு போட்டு கொடுத்த உடனே அந்த தட்டை கொண்டு வந்து டிவி பக்கத்துல உட்காந்துட்டு அந்த குழந்தை சாப்பிடுது. நீங்க கேட்கலாம், அதுல உங்களுக்கு எங்க குடையுது சார்? எங்க குழந்தை அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு எங்க குடையுது? இல்லைங்க, அது உயிர், ஜீவா, ஜீவாத்மா, ஆன்மா உள்ளது. ஒரு பொருளை பார்க்கிற போது எச்சில் ஊறணும்.
அந்த பொருளை தொடுகிற போது இன்னும் உமிழ்நீர் சுரக்கும்.
இன்னொரு
அந்த பொருளை வாயில் இடுகிற போது இன்னும் சுரக்கும். மென்று அரைத்து உள்ளே தள்ளுகிற போது இன்னும் சுரக்கும். ஆனா நீங்க செல்போனை காமிச்சிட்டு அது எதுக்கோ சிரிக்கும் போது ஒரு கவலத்தை வச்சு அப்படி உள்ள தள்ளினீங்கன்னா ஏதோ டிராக்டருக்கு பெரிய பெரிய கனரக வாகனங்களுக்கு கிரீஸ் அடிக்கிற மாதிரி அப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அது உயிர் உள்ள ஜீவன்.
போவோம், வீட்டுக்கு போவோம், படு.
அப்போ நீங்க டிவியை நிறுத்துங்க, நீங்க செல்போன் வச்சுட்டு பார்க்காதீங்க.
நாளைக்கு நாளைக்கு போடலாம்.
கடையில வர டீ கடை டீ வாங்கி குடிக்கிறது கூட இப்படி இப்படி இப்படிங்கிற அது மாதிரி சட்டை மேல ஊத்துது, எல்லாத்துக்கும் மேல ஊத்துது. ஒரு 5 நிமிஷம் ஆகாது இந்த டீ குடிக்கிறது. இந்த கருமத்தை எங்கடா கடாசிட்டு குடிக்கலாம் இல்லைங்களா?
நிம்மதியா குடிக்கலாமே.
ஆகவே செய்வதெல்லாம் தவறுகள். நாம் இவங்க சொன்னாங்க, இப்ப பேசும்போது சொன்னாங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவர் ஆவதும் தீயவராவதும் அன்னையர் வளர்ப்பினிலே என்று சொன்னார்கள். ஆகவே நாம் தான் குழந்தைகளுக்கு நல்ல விழுமியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன கற்றுக் கொடுக்கிறது? நம்ம வீட்டுல தாத்தா பாட்டியோட அந்த குழந்தை